வணக்கம் மக்களே. நேற்று தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் காலையில் பதினோரு மணிக்கு ஒரு ட்வீட்டை போட்டார். என்ன அப்படின்னா, தவெகவிற்கும் அதிமுகவுக்கும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னார். மேலும் அவர் என்ன சொன்னார்னா, ஒரு முன்னணி நாளிதழ், தினசரி நாளிதழ் வந்து அதிமுக தவெக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது, ரெண்டு பேருமே கூட்டணியில் போக போறாங்க அப்படிங்கிற லெவலில் தலைப்புச் செய்தியாக போட்டுட்டாங்க. இந்த செய்தியில உண்மை இல்லை அப்படின்னு ஒரு செய்தியை போட்டிருந்தாங்க. ஸோ இது நேற்று மிகப்பெரிய ஒரு ஃபிளாஷ் நியூஸாக இருந்தது. அரசியல்வாதிகள் மத்தியிலையும் அதிமுகவுடைய முன்னணி பிரபலங்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. டிவி சேனல்லாம் நேற்று ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் இதை பற்றி மிகப்பெரிய ஒரு விவாதமே, டிபேட்டே போயிட்டு இருந்தது. அதிமுக தவெக உண்மையிலேயே கூட்டணி முறிஞ்சிருச்சா? ஏன் விஜய் இந்த முடிவை எடுத்தாரு? தேர்தலுக்கு இன்னமும் ரெண்டு வருடம் இருக்கு, ஒன்றரை வருஷம் இருக்கு, இவ்வளவு சீக்கிரமா ஏன் இந்த முடிவை வந்து விஜய் சொல்லணும்? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் சூட்சமங்கள் என்ன? இந்த செய்தி நேற்று வெளியான உடனே எடப்பாடியுடைய தூக்கமே கலைஞ்சிருக்கும். ஏன்னா விஜய் கண்டிப்பாக கூட்டணி வருவாரு அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையிலே இந்த செய்தி அதிமுகவின் தூக்கத்தை கலைத்ததா? உண்மையிலேயே அதிமுக தவெக கூட்டணி அப்படிங்கிறது கிடையாதா? இல்லை இது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட செய்தியா? ஏன் இந்த செய்தியை இவ்வளவு சீக்கிரமாக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அறிவிக்கணும்? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் ராஜதந்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம அந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தமிழக வெற்றி கழகத்திற்கும் அதிமுகவிற்கும் எந்த கூட்டணியும் கிடையாது. நேற்று ஒரு தினசரி நாளிதழ் நாங்கள் ரெண்டு பேருமே கூட்டணியை உறுதி செய்யிட்டோம், எங்களுடைய கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தொடரும் அப்படிங்கிற மாதிரி கூட்டணி அமைத்து நாங்கள் போட்டியிட போறோம் அப்படிங்கிற மாதிரி தலைப்பு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இந்த செய்தியில எதுவுமே உண்மை இல்லை அப்படின்ற அந்த செய்தியை மறுத்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் விளக்கம் கொடுத்தார். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அந்த நாளிதழில் வெளியிடப்பட்ட அந்த தலையங்கம், அதாவது தலைப்புச் செய்தியை மறுத்து அவர் வந்து ட்வீட் போட்டிருந்தார். ஸோ இதுதான் விஷயம். அதாவது அந்த தலைப்புச் செய்தியை தான் அவர் மறுத்திருக்கிறாரே தவிர இனி வரும் காலங்களில் அதிமுக தவெக கூட்டணி இல்லை அப்படிங்கிறத அவர் எந்த இடத்துலையுமே அவர் மென்ஷன் பண்ணலை. அதுதான் அது விஷயம். மேலும் இந்த அந்த ட்வீட் வந்து பார்த்தீங்கன்னா சற்று நீண்ட ட்வீட்டாக தான் இருந்தது. அதாவது தலைமை கழகத்தில் தலைவருடைய ஒப்புதல் பெற்ற பிறகே நான் இந்த ட்வீட்டை போடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து போடுறாரு. ஏன் இந்த அர்ஜென்ட்டு? அதை நம்ம யோசிக்கணும் இல்லையா? அதாவது தேர்தலுக்கு இன்னமும் ஒன்றரை ஆண்டு காலம் இருக்கு, இரண்டு ஆண்டு காலம் இருக்கு. அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளே வந்து மிகப்பெரிய நாள், நீண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தேர்தலுக்கு முந்தின நாள் வரைக்குமே கூட்டணியெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. கடைசி நாள் அந்த வேட்பு மனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள் வரைக்குமே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டு இருக்கும். எவ்வளோ இதெல்லாம் நடந்ததுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கும்போது இன்னைக்கு வந்து ஏன் சொல்லணும், இதுக்கு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நெருப்பு இல்லாமல் போயாது அப்படின்னு அரசியலில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எப்பவுமே நீங்கள் வந்து அரசியலில் நடக்கிறதுக்கு ஒரு ஆதாரம் அப்படிங்கிறத கேட்கக்கூடாது. அதாவது எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து ரிட்டனாக வந்து ப்ரூஃப் வந்து கொடுக்க முடியாது. பத்து ரூபா பேப்பரில் பாண்டு பேப்பர்லாம் கையெழுத்து போட்டு கொடுக்க முடியாது. அதாவது செய்தியாளர்கிட்ட இருந்து வரக்கூடிய செய்தி பரிமாற்றங்கள் தான் வந்து இங்கே வந்து செய்தியாக வரும். அப்பேற்பட்ட சூழ்நிலை அடிப்படையில் தான் நம்மளுமே இந்த செய்தியை போடுறோம். அதாவது நெருப்பில்லாமல் புகையாது என்பது அடிப்படைக்கு ஏற்ப அதிமுகவிற்கு தற்போது ஒரு பற்றி வளர்வதற்கு ஒரு கொடி கம்பு தேவை. எப்படி வந்து ஒரு கொடி வந்து ஒரு கம்புல சுற்றி சுற்றி வளருதோ அதே போலத்தான் தற்போது அதிமுக தலைமைக்கு ஒரு கூட்டணிக்கு ஒரு ஆதாரம் தேவை. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்லிட்டாரு. அதை தீவிரமாக அவர் மறுத்து விட்டார். நம்மளை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்பே இல்லை அதிமுக பாஜக கூட்டணிக்கு. ஸோ அப்போ அவங்க கூட்டணிக்கு போகணும்னா மிகப்பெரிய கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஒருவர் மட்டும்தான் அவர் பக்கத்தில் இருக்கார். விஜய் எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு தான் ஏற்கனவே எடப்பாடி வந்து முயற்சி பண்ணிட்டு இருந்தார். விஜய் மீது மிகப்பெரிய அளவில் விமர்சனங்களை எல்லாம் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தான் வந்து எடப்பாடி வந்து பேசினார். ஆனால் தவெக வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கு கூட்டணியே கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே திரைமறைவில் விஜயும் எடப்பாடியும் வந்து நிறைய விஷயங்களை பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அது அது வந்து ஆதாரபூர்வமான உண்மை. அவர்கள் வந்து பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். நமக்கு வந்து தகவல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு எடப்பாடி அறுபத்தி நான்கு சீட்டுகளையும் துணை முதலமைச்சரையும் கொடுப்பதற்கு வந்து அவர் முன் வந்தார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. அதை தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அரசியல் அப்படிங்கும்போது ஒரு கரிஷ்மாட்டிக் லீடராக விஜய் வந்து உருவாக்கி வருகிறார். ஆனால் அதிமுகவில் இருக்க பிரச்சனை என்னன்னா, அந்த கட்சி ஒரு ஆலமரத்தை போன்றது, பூத் லெவலில் மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரத்தை உடைய கட்சி. ஆனால் அந்த கட்சிக்கு ஒரு கரிஷ்மாட்டிக்கான ஒரு தலைவராக தற்போது எடப்பாடியால் உருவெடுக்க முடியவில்லை. ஆனால் விஜய் வந்து மக்கள் அங்கீகரிச்சுட்டாங்க. அவர் ஒரு கரிஷ்மாட்டிக் தலைவர், அவர் போனாலே கூட்டம் கூடும், அந்த அளவுக்கு ஒரு ஒரு கரிஷ்மாட்டிக்கை வந்து உருவாக்கிட்டார். ஸோ அப்பேற்பட்ட நிலையில விஜயோடைய அந்த ஜாயிண்ட் வெஞ்சர் அப்படிங்கிறது அவங்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுது. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கூட்டணி அப்படிங்கிறது இருக்கு, அதனால எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆரம்பத்திலே வந்து சில விஷயங்கள்லாம் வந்து அரசியல் தலைவர்கள்லாம் வெளி பொது வெளியில வந்து போட்டு உடைச்சிக்கிட மாட்டாங்க, டக்குன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்கு. அதான் சொல்லலை, அரசியலில் ஒரு நாள் கூட இருந்தால் கூட அந்த ஒரு நாளில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கலாம். அதே போல தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் இருக்கு. ஆனால் விஜய் வந்து ஏன் இதை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயோடைய என்ன அலை என்ன நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவெக தலைமையில தான் ஒரு கூட்டணி அப்படிங்கிறதுல அவர் தீர்மானமாக இருக்கார். தவெக தலைமையில தான் ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதற்கு அவர் குறிவைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை தான். திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை, அடிப்படை உதவி கட்சிகளை தான் அவர் குறிவைக்கிறார். யாரை குறிவைக்கிறார்? விடுதலை சிறுத்தைகளை குறிவைக்கிறார், மனிதநேய மக்கள் கட்சியை குறிவைக்கிறார், தமிழக வாழ்வுரிமை கட்சியை குறிவைக்கிறார், கம்யூனிஸ்ட் தோழர்களை குறிவைக்கிறார், காங்கிரஸை குறிவைக்கிறார். நேற்று கூட தமிழக காங்கிரசுடைய தலைவர் மதிப்புக்குரிய திரு செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிக்கு தான் இன்னும் வாய்ப்பு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஸோ கூட்டணி ஆட்சியை நோக்கி தான் நகரும். ஸோ திமுக அதிமுக போன்ற மாபெரும் கட்சிகள்லாம் இந்த தனித்து ஆட்சி அப்படிங்கிற அந்த வெளிச்சத்தை இழந்து விட்டன அப்படிங்கிறத சொல்றாரு. அந்த தனித்து ஆட்சிங்கிற அந்த கொள்கையை இழந்து விட்டன அப்படிங்கிறத அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காரு. இதை நம்ம இந்த நேரத்தில் வந்து பார்க்கணும். ஏன்னா திமுக கட்சிக்குடைய கூட்டணியில மிக முக்கிய அங்கம் வகிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். அவங்களுக்கும் தமிழ்நாட்டில் ஒரு செல்வாக்கு இருக்குது, அவங்களுக்குமே ஒரு ஓட் பேங்க் இருக்குது. ஸோ அப்படி இருக்க சூழ்நிலை செல்வ பெருந்தகை வந்து இப்படி சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக காங்கிரஸ் வந்து திமுக கூடிய மிகப்பெரிய அளவில் வந்து பேரம் பேசுவாங்க. பத்து தொகுதி அஞ்சு தொகுதியெல்லாம் கொடுத்துட்டு இந்த தடவைலாம் அவரால் போக முடியாது. மிகப்பெரிய அளவில் வந்து தொகுதிகளை கேட்பார்கள். அப்படி வரலன்னா கண்டிப்பாக விஜய் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், ராகுல் காந்திக்கும் விஜய்க்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு தொடர்பு இருக்குது. ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை அவர்கள் இருவருக்குமே இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் விஜய் குறிவைப்பது திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை தான். ஏற்கனவே பிசிகாவுக்கு ஒரு கொக்கியை போட்டாச்சு, மாநாட்டிலே போட்டார். எங்கள் கூட கூட்டணிக்கு வர்றீங்க அப்படின்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய ஒரு நீண்ட கால எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாரத்தில் பங்கு வேணும், அதுதான் அவங்களுடைய குறிக்கோள். ஸோ விடுதலை சிறுத்தைகள் வந்து மதில் மேல் பூனை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்காங்க. திமுக பக்கமா விஜய் பக்கமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படிதான் அந்த போட்டு தான் போட்டிருக்காங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளும் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. பல்வேறு மாநிலங்களில் அவங்க கட்சிகளை வந்து எடுத்து செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கு உள்ள கட்சிகளையும் வளர்க்க வேணும். தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கு அரசியல் அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நெருக்கடியில் திருமாவளவன் இருக்காரு. ஸோ அப்போ ஒவ்வொரு டைமே வந்து அறிவாலயத்தில் போய் ரெண்டு சீட்டு மூணு சீட்டு அஞ்சு சீட்டுக்கு தொங்கிக்கிட்டு இருந்தாருன்னா அவர் என்னைக்கு எம்எல்ஏ மட்டும் வச்சுட்டு என்னைக்கு அமைச்சராக, எல்லாருமே கேட்பான்ல கட்சியில் இருக்கவன், ஏன்னா நம்ம எல்லாம் எம்எல்ஏவே இருந்துகிட்டு இருக்கோம், என்னைக்கு அமைச்சராக போகிறோம், நம்ம என்னைக்கு ஒரு அதிகாரம் நம்ம கையில் வரப்போகுதுன்னு கேட்கறது தானே செய்வாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீத ஓட்டுகள் வந்து இப்போ எஸ்சி எஸ்டி பீப்புள் கையில் இருக்குது, ஆதி திராவிட மக்கள் அருந்ததியினர் மக்கள் கையில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கும் வந்து ஒரு அதிகாரம் வேணும் இல்லையா, அவங்களுக்கு ஒரு அரசியல் நிமித்தம் விடுதலை சிறுத்தைகளோட ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. ஸோ கண்டிப்பாக விஜய் வந்து குறிவைப்பது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த நிலைப்பாடு இல்லை ஆட்டம் கண்டுட்டு அது ஒன்று. காங்கிரஸுமே சொல்லியாச்சு. கம்யூனிஸ்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரஸும் போயிட்டுனா கம்யூனிஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக கிளம்பி போயிடுவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த ரெண்டு கட்சியுமே போயிடுச்சு அப்படின்னா திமுக கூட்டணி உடஞ்சிரும். ஸோ திமுக கூட்டணி உடைந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்காக இந்த கூட்டணி இங்கே போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவும் அதிமுக தனித்து விடப்படும், பாஜக சொல்லவே தேவையில்லை, ஒன்றும் இல்லை. ஸோ அப்போது தனிப்பெரும் கட்சியாக தமிழக வெற்றி கழகம் உருவெடுக்க மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு கணக்கை வந்து விஜய் போட்டிருக்கலாம். ஸோ அதற்குண்டான மூவ்மெண்ட்டில் தான் அவர் தற்போது எடுத்து வைக்கிறார். ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் இரண்டு ஆண்டு காலம் இருக்குது. ஸோ இதுதான் விஜயுடைய எண்ண ஓட்டமாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் வந்து புஸ்ஸி ஆனந்த் இந்த ட்வீட்டை வெளியிட்டிருக்கார் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ இன்னமும் ஒன்றரை ஆண்டு காலம் இரண்டு ஆண்டு காலம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து இந்த கூட்டணி அப்படிங்கிறது என்னங்கிறது தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் அதிமுக இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை முறிந்து விட்டது அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவங்க அந்த நாளிதழ் தினசரி நாளிதழில் வெளியே வந்து அந்த கட்டுரை தலையங்கத்தை மறுத்த ஒரு அறிக்கை கொடுத்திருக்கார், ட்வீட் போட்டிருக்கார்.
ஸோ ஒருவேளை எடப்பாடி இறங்கி வந்து பல்வேறு சமரசங்களுக்கு வந்தால் கூட்டணி தொடரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் விஜய்க்குமே தெரியும், அதாவது கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதன் அடிப்படையில் தான் அவர் வந்து நம்ம கூட வர்றவங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறத அந்த மாநாட்டிலே சொல்லியிருப்பார். ஸோ என்னை பொறுத்தவரை அதிமுக தவெக கூட்டணிலாம் முறிஞ்சு போயிருச்சு அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமில்லை. அது இன்னமும் ரெண்டாண்டு காலம் இருக்குது. தேர்தலுக்கு முந்தைய நாள் வரைக்கும் கூட வேட்புமனு தாக்கல் முந்தைய நாள் கூட வந்து அந்த பேச்சுவார்த்தை தொடரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.